இன்னைக்கு நிறைய பேருக்கு நாள்பட்ட மலம் பேதிக்கே குடிக்கிறது இல்லை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க.
ம்.
நாள்பட்ட கழிவுகள் இருக்கிறதுனால நோய்கள் அதிகமாச்சு. அதனால தான் சித்தர் சொல்வார், அஜீரணம் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால தான் வரது மீதி நோய்கள்ன்ட்டாரு.
ம்.
சரி, அந்த அஜீரணம் வரக்கூடாது, மலச்சிக்கலும் இருக்கக்கூடாது.
ம்.
கிரானிக்கா இருக்கிற தோல் நோய்கள் நிறைய பேருக்கு இருக்கு.
ம்.
அதே மாதிரி ரத்தம் தூய்மையாகல, உடல் உஷ்ணமா இருக்கு.
ம். ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ளவங்களுக்கு என்ன மாதிரியான சித்த மருத்துவத்துல மூலிகைகள் இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தலாம்?
சரிங்க. இப்போ கடுக்காய் அப்படின்ட்டாலே காயை சுத்திக்கு ஆதி.
ம்.
உடம்ப வந்து சுத்தம் பண்றதுக்கு ஆதியான பொருள் வந்து கடுக்காய்.
ம்.
இப்போ இந்த கடுக்காய் வந்து வாய் மூலியமா நம்ம உள்ள எடுத்து, ஆமா, இந்த கடுக்காய் இதை வந்து உணவை, அதாவது வாயில சுவைச்சு சாப்பிட்டு அதனால வயிறு க்ளீன் ஆகி அப்புறம் மலத்துவாரம் வழியா அது வெளியேறுது.
இந்த கடுக்காய்ங்களா? ஆ ஆ. ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
இதுதான் கடுக்காய். இந்த கடுக்காய்க்குள்ள இருக்க அந்த விதை, இது வந்து விஷம்.
ம்.
இதை வந்து நீக்கணும்.
ம்.
இதை வந்து எப்படி நீக்கிறது அப்படின்னா, கழுநீரில் ஊற வைக்கணும்.
ம்.
ஊற வச்சு எடுத்தோம்னா இப்படி தோலை மட்டும் நீக்கலாம்.
ம். ம்.
உள்ளே இருக்க அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த தோலை நீக்கணும்.
ம்.
இப்படி எடுத்த தோலில் செஞ்சால் தான் இந்த மருந்து வேலை செய்யும்.
ம்.
நீங்கள் நேராக போய் கடையில் போய் ஒரு கடுக்காய் பொடியை வாங்கி நீங்கள் வாட்டுக்கு பசு நெய்யில் கலந்து நான் மருந்து செய்கிறேன்னு செஞ்சால் வேலை செய்யாது.
ஆ. ம்.
கடுக்காயை அரிசி கழுவுன தண்ணி அல்லது சோறு வடித்த தண்ணி அதில் வந்து 3 நாள் ஊற வைக்கணும்.
ம். ம். ம்.
ஊற வச்சு அதை வந்து நீங்கள் அந்த விதையை மட்டும் நீக்கிட்டு இந்த தோலை வந்து வெயிலில் காய வைக்கணும்.
ம்.
காய வச்சு எடுத்தால் சுத்தி செய்த கடுக்காய் தோல் இது. இந்த தோலை நம்ம வந்து பொடி செஞ்சு வஸ்திரகாயம் செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த கடுக்காய் எவ்வளோ இருக்கோ அதை விட 2 மடங்கு பசுநெய்.
ம்.
இப்போ 100 கிராம் கடுக்காய் பொடி இப்போ நம்ம சுத்தி செஞ்சு எடுத்துருக்கோம்னா இதுக்கு 2 மடங்கு பசுநெய் சேர்க்கணும். அப்படி சேர்த்து இதை வந்து பசுநெய்யை உருக்கிட்டு அதில் வந்து இந்த கடுக்காய் தூளை போட்டு கெட்டி சேராமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதான் நம்ம கடுக்காய் நெய் ரெடி. இது பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இது மீதி வேலை இருக்குது. இந்த கடுக்காயை வீரியப்படுத்தணும். இது எப்படி வீரியப்படுத்துறதுன்னா, ஒரு ஊறுகாய் ஜாடியில் இந்த கடுக்காயை எடுத்து போட்டு அதுக்கு மேலே அந்த ஊறுகாய் ஜாடி வாய்க்கு ஒரு துணியை வேடு கட்டி 40 நாள் சூரிய ஒளியில் வைக்கணும். 40 நாள் சன்லைட் அதில் பட்டு எப்படி ஒரு ஊறுகாய் வந்து தயார் வைக்கும்போது எப்படி வைக்கிறீங்களோ அது மாதிரி இந்த கடுக்காயும் கடுக்காயையும் சன்லைட்டில் பட்டு பட்டு இதோட வீரியமானது 10 மடங்கு 20 மடங்கு பெருகிரும், ஆற்றல் பெருகிரும். அந்த கடுக்காய்க்கு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அரிதகி தசமாதா அப்படின்வாங்க. ஒரு கடுக்காய் வந்து 10 தாய்க்கு சமம்னு சொல்லுவாங்க. இதே 10 தாயை வந்து கையை கட்டி போட்டு குழந்தைய பார்த்துக்கோன்னா அந்த குழந்தை வளருமா? இப்போ ஒரு தாயாக இருந்தாலும் 2 கையால் குழந்தைக்கு உணவு அளிக்கிறது, ஊட்டி விடுறது, அதுக்கு நல்லது பண்ணுறது எல்லாமே கைகளால் தான் செய்ய முடியும். அந்த தாயை கையை கட்டி போடுற மாதிரி விஷயந்தான் அந்த கடுக்காய் கொட்டையோடு கொடுக்குறது. இப்போ நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா இதுவும் இதுவும் சேர்ந்துருக்கும்.
ம்.
அப்போ 10 தாய்க்கு சமமான கடுக்காயாக இருந்தாலும் விதையோடு சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னா அது வேலை செய்யாது.
ம்.
இந்த விதையை நீக்கி அந்த தோலை மட்டும் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அது வேலை செய்யும். இது நேராக உள்ளே போனதும் இப்போ ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் வந்து இயற்கை மருத்துவம் பார்க்குறேன், இனிமா கேன் ஒன்று வாங்கியிருக்கேன், நான் வந்து டெய்லி எனக்கு மலம் போகலைன்னா நேராக பாத்ரூமில் இனிமா கேனில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி என் ஆசன வாய்க்குள்ளே செலுத்தி பழைய மலத்தை வெளியே கொண்டு வந்துடுவேன்வாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
மலவாய் மட்டும் தானே சுத்தம் பண்ணும், அது உள்ள வேற ஏதாவது சுத்தம் பண்ணாது.
அது மலவாய் தான் சுத்த போனோம். அது ஆமாம். இப்போது இது வந்து எப்படி அப்படின்னா, காயா ஒரு ஒரு வாழைத்தாரை வந்து காயாக கொண்டு வந்து அதை வந்து புகை மூட்டம் போட்டு பழுக்க வச்சு அதை வாழைப்பழமாக்குற மாதிரி. மரத்திலேயே பழுக்கிறது வேற, அதை நீங்கள் வந்து தானாக இது பண்ணுறது. அதாவது ஒரு பழம் வந்து பழுத்துருச்சு அப்படின்னா கிளையில் தங்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பழம் வந்து முழுமையாக பழுத்துருச்சுன்னா கிளையை விட்டு கீழே விழுந்துரும். அப்போ அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ட உணவு முழுசும் ஜீரணிக்கப்பட்டா உங்கள் குடலில் மலக்குடலில் தங்காது, அது வெளியே வந்துடும். இப்போ தங்க அது முழுமை பெறாத, அதாவது உங்கள் உடம்புல இருந்து முழுசாக அந்த எனர்ஜி சத்து எடுக்காத ஒரு இதை வந்து நீ வலுக்கட்டாயமாக அது முதிர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை உள்ளேருந்து வெளியே தள்ளுற மாதிரி. அப்போ வந்து இந்த இனிமாக்குன்றது உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு வேணால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஒரு படுக்கையில் இருக்காங்க, அவங்களால எந்திரிச்சு சிரமப்பட்டு போக முடியல, அவங்களுக்கு போக வைக்கணும்னா அவங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் அன்றாடம் எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம்ல, அவங்க வந்து இனிமாக்குன்னா ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடாது. மாதத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினா ஒன்றும் இல்லை. ரெகுலர் யூஸ் பண்ணிங்கன்னா அது மலவாயை மட்டும்தான் சுத்தம் பண்ணும். குடலுக்கு பெருங்குடலுக்கு சிறுகுடலுக்கு பெருங்குடலுக்கு அந்த வலிமை கொடுக்காது. அப்போ அதுக்கு வலிமை கொடுக்குறதுக்கு என்னன்னா, இப்போ நம்ம அந்த காயக்கற்ப கடுக்காயின்னு சொல்கிறோம்ல, இதை வந்து ஒருத்தவங்க சாப்பிடணும். இது எப்படி சாப்பிடணும்னா காலையில் உணவுக்கு முன்னாடி, அதேமாதிரி சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பகல் பொழுதுல சாப்பிடணும். இதை இந்த நெய்யை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கணும், கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. ஏன் அப்படின்னா மேல் பரப்பில் நெய்யாகவும் கீழே வந்து கடுக்காய் வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு இதில் 1/4 ஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாக்கில் வச்சு முழுங்கிடணும். ஸ்பூனை திருப்பி வச்சு நாக்கில் வச்சு நாக்கில் தடவி விட்டு அப்படியே முழுங்கிட்டு உடனே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா கடுக்காயில் வந்து உப்பை தவிர மற்ற 5 சுவை இருக்குது. அதில் உப்பு மட்டும் கடுக்காயில் கிடையாது, ஆனால் மீதி 5 சுவை அதில் இருக்குது. இந்த நெய்யோடு சேரும்போது ஒரு மாதிரி வெகுட்டல் தன்மை உண்டு பண்ணும், கசப்பாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. இதை ஒருத்தர் சாப்பிட்டுட்டார் அப்படின்னா நேராக வயிற்றுக்கு போய் ஜீரண சக்தியை கொடுக்கும். நீங்கள் தெரியாமல் கல்லை சாப்பிட்டா கூட உணவில் அந்த கல்லையும் ஜீரணித்து அதை மலத்தோட வெளியே கொண்டு வந்துன்ற மாதிரி நல்ல அகோர பசியை உண்டு பண்ணுற தன்மை இருக்குது இதுக்கு. இதை ஒருத்தர் சாப்பிட சாப்பிட ஜீரண சக்தி நல்லாகும். ஜீரண சக்தி நல்லாகிறனால நீங்கள் சாப்பிட்ற உணவு இருந்து அன்னரசம் வந்து நிறைய பிரிக்க முடியும். அன்னரசம் நல்லா பிரிஞ்சாலே உங்கள் உடம்புக்கு தேவையான சப்த தாதுக்கள்ல முதல் தாது அன்னரசம், கடைசியில் விந்துவாக மாறுற வரைக்கும் இந்த மற்ற 6 தாதுவும் அதிலிருந்து தான் பிரியுது. அப்போ அதாவது நீங்கள் சாப்பிடும்போது அதிகம் சாப்பிடணும், வெளியே கழிக்கும்போது கொஞ்சமாக கழிக்கணும். அப்படின்னா இப்போ கரும்புல ஜூஸ் எடுக்கிற மாதிரி, கரும்புல சாறு இருக்க வரைக்கும் அவங்க கரும்பு சாறு புளிகிறவங்க அதை உள்ளே அதை மாற்றி மாற்றி செழித்து சாறு எடுக்கிறாங்க. சக்கையானதும் கீழே போடுறாங்க. மொத மொத இருக்க கரும்போட எடை வேற, சக்கையானது வெளியே வர்றதோட. இதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ப்ராசஸ் நடக்கணும். நீங்கள் சாப்பிட்ற உணவு அதிகமாக சாப்பிடணும், வெளியே போகும்போது குறைவாக போகணும். அதாவது சக்கையெல்லாம், அதாவது சத்தெல்லாம் எடுத்துட்டு சக்கை அளவு கம்மியாக இருக்கணும். அப்படி போனால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு நல்லா இருக்க ஒரு மனிதனுக்கு வந்து மலம் வந்து ஆசன வாயில ஒட்டக்கூடாது.
இப்போ உதாரணத்துக்கு சின்ன குழந்தைகள், ஒரு நல்ல பால் குடிப்பார் மறவாத பிள்ளைகள் சில பேர் பார்த்தீங்கன்னா, அது மலம் கழிச்சிச்சு அப்படின்னா ஆசனத்தில் ஒட்டாது, அப்படி ஒரு கயிறு மாதிரி ஒரே பீஸாக வந்து விழுகும். அப்படி இருக்கணும், அதுதான் ஆரோக்கியமான உடம்பு. நம்ம சில பேருக்கு வந்து அது மாதிரி கிடையாது. வந்து சாலிடாக வருதா, செமி சாலிடாக வருதா, கூழ் மாதிரி வருதானே தெரியல. ஒவ்வொரு உடம்புக்கும் ஜீரண சக்தி ஏற்ற மாதிரி வருது.
சார் எங்கே சார் இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சதுலேருந்து அதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது.
ம். சரி சரி. வந்து தான் போன மலத்தை தானே பார்க்கறது இல்லை, அதுக்கு முன்னாடியே ப்ளஸ் அமுக்கி விட்டுறது.
ம்.
மலம் எப்படி போகணும்னு தெரிஞ்ச நம்ம சித்த மருத்துவத்தில் அஷ்டவித பரீட்சையில் நீர் பரீட்சை, மலை பரீட்சை, ஏழாவது பரீட்சை நீர் பரீட்சை, எட்டாவது பரீட்சை மலை பரீட்சை, ஆறாவது பரீட்சை நாடி பரீட்சை. இப்போ எல்லாரும் சித்த மருத்துவட்டு வந்து எனக்கு நாடி பார்ப்பீங்களான்னு வராங்க. நாடி எப்போ பார்க்கணும்? நோயாளி வந்து மருத்துவரோட பார்த்து விழிக்கணும். அப்போ நோயாளியோட படுக்கை அறையில் அவர் வந்து மருத்துவர் வந்து அவர் கையை பிடிச்சி பார்க்கணும். நோயாளி எந்திரிக்கும் போது நாடி பார்த்தா தான் நாடி அதில் என்ன இருக்குன்னு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நாடி பார்க்குறது வந்து அவங்களால பேச முடியல, அவங்களுக்கு சுயநினைவு அற்றவராக இருக்காங்க, இல்லை மயக்கத்தில் இருக்காங்க, தூக்கத்தில் இருக்காங்க, இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னா தான் நோயாளியை வந்து மருத்துவர் வந்து கணிக்கிறாரு. இப்போ நம்ம எல்லாருமே நமக்கு என்ன செய்யுதுன்னு மருத்துவர்கிட்ட சொல்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ வந்து கண் பரீட்சை, நா பரீட்சை, தேக பரீட்சை, அந்த சப்தத்தோட பரீட்சை, அப்புறம் வந்து சிறுநீர், மலம், இது மாதிரி எல்லா அஷ்டவித பரீட்சை கண்டுபிடிச்சி தான் அப்புறம் நோயை கணிச்சு மருத்துவர் வந்து மருந்து கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட அந்த மருத்துவ இதுக்கு வந்து இந்த அதாவது கடைச்சரக்குன்னு ஒரு சரக்கு சொன்னீங்கன்னா மூலிகையில், அதாவது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற ஒரே ஒரு மருந்துன்னா அது கடுக்காய் தான். கடுக்காய் வந்து சின்ன வயசுலேயே வந்து உர மருந்தில் வச்சுருப்பாங்க குழந்தைகளுக்கு.
ஆமாம், இவர் ரெண்டு
யாருக்கு சரியா, ஆமாம், யாருக்கு சரியாக வெளியே போலையா வெந்நீரோ தாய்ப்பாலோ விட்டு கடுக்காய் ஒரு 4 உரசி உரசி அதை எடுத்து நாக்கில் தடவி விட்டுருவாங்க. குழந்தைக்கு உடனே வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வெளியே போக ஆரம்பிச்சிடும். சில குழந்தைகளுக்கு வந்து இந்த இந்த செர்லாக்கு இது மாதிரி கொடுத்து மலம் கட்டிக்கிச்சு அப்படின்னா, சில ஆசனத்தில் ஆசன வர்த்தி மாதிரி சோப்பு நுரைய சோப்பை வந்து ஆசனத்தை தடவி விடுறது, இல்லை துணியை நினச்சி சோப்பில் நினச்சி அதை உள்ளே வச்சு விட்றது, இப்படிலாம் பண்ணி மலம் வர வைப்பாங்க. இப்போ பொதுவாக வந்து உங்களுக்கு நல்லா ஜீரணமாச்சுன்னா காலை கடன் வந்து சிரமம் இல்லாமல் போயிடும். அந்த ஜீரண சக்தி நல்லா இருந்தாலே உடம்புல எல்லா அவயமும் அதாவது வேலையை கரெக்டாக செய்யும். இப்போ அந்த வேலையை கரெக்டாக செய்கிறதுக்கு தான் இந்த காயகற்ப கடுக்காய் நெய். ஒருத்தர் 40 நாள் இந்த நெய்யை வந்து முறைப்படி செஞ்சு வச்சுக்கிட்டார் அப்படின்னா, அவர் ஒரு 40 நாள் சாப்பிட்டார் அப்படின்னா, அவர் வயிற்றுக்குள்ளே இருக்க பழைய நுண்கிருமிகள்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் இனிப்பு அதிகம் சாப்பிட்டாங்கன்னா மலத்தில் வந்து வெள்ளை கலரில் புழுவாக முண்டும். ஒவ்வொரு பருவத்துலேயும் வயிற்றுல இருந்து நாடா புழு மாதிரி வெளியே போகும். பல்லு முளைக்கும் போது, ஒரு குழந்தை பிறண்டு தவழ்க்கும் போது, நடக்க ஆரம்பிக்கும் போது, பல்லு முளைக்கும் போது, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வரும். அதே ஒரு வயசான அதாவது ஒரு 15 வயசு பையனுக்கு இப்போ மீசை அரும்பு மீசை முளைக்க போனா கூட அப்போ கூட நாடா புழு வந்து மலக்குடல் வழியாக மலத்தில் வழியாக வெளியே போகும். இப்போ இது மாதிரி நுண்புழுக்கள் வயிற்றுக்குள்ளே இருந்துட்டு உங்களுக்கு சாப்பாடு ஜீரணமான நேரத்தில் வயிறுக்குள்ளே பிணைஞ்சு பிணைஞ்சு வலிக்குதுன்னா இந்த நெய்யை சாப்பிட்டா அந்த புழுவும் 2-3 நாளையில் மலத்தோடு சேர்ந்து வெளியே வந்துடும்.
அதே மாதிரி ரத்தம் வந்து நல்லா சுத்தமாகும். இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட சாப்பிட இந்த பசு நெய்யும் கடுக்காயும் சேர்ந்து சூரிய ஒளியில் பாகப்படுத்துறதுனால ரத்தத்தை நல்லா அபரிவிதமாக இது பண்ணும். சிலருக்கு புண்ணு வந்து தழும்பு இருக்கும். அந்த தழும்பு பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இல்லை டார்க் ப்ரௌன் கலரில் அங்கங்கே வட்ட வட்டமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த தழும்பை மறைக்க என்னவோ களிம்பெல்லாம் போட்டு பார்ப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் சரியாகாது. இந்த கடுக்கானையை ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தார் அப்படின்னா அந்த கருப்பு தழும்பு மாறிடும். சிலருக்கு அந்த இடத்த சொரிஞ்சு சொரிஞ்சு யானை தோலாட்டம் ரஃப்பாக இருக்கும், காப்பு காய்ச்சி போயிருக்கும், மச்ச மாதிரி இருக்கும் சிலருக்கு தழும்பு. அதுவே வந்து 40 நாள் உதிர்ந்துடும். அந்த நெய்யை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு இருக்க இடம் தெரியாமல் போயிடும். அதை கையை வச்சு துடைக்க வேணாம், களிம்பு போட வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இந்த நெய்யை மட்டும் தொடர்ந்து 40 நாள் சாப்பிட்டாலே போதும். பொதுவாக வந்து கடுக்காயை வந்து கொஞ்ச நாள் தான் சாப்பிட்ணும், அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா யார் யார் எந்த வயசு இருந்தாலும் சரி அவங்க வந்து ஒரு 5 நாள் குறைச்சி சாப்பிடணும். ஒரு 40 வயசுக்காரர் சாப்பிடணும் 35 நாள் அந்த கடுக்காய் நெய்யை சாப்பிட்லாம். ஒரு 20 வயசுக்காரர் சாப்பிட்றோன்னா ஒரு 15 நாளைக்கு சாப்பிட்லாம். அப்புறம் சாப்பிட்ணுன்னா ஒரு 10 நாள் 20 நாள் கேப் விட்டு மறுபடியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா, அதாவது நம்ம வாயிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் உங்களுக்கு உள்ளுறுப்பில் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையுமே இது சரி பண்ணிடும். இந்த நெய்யை வந்து மென்று சாப்பிடக்கூடாது, முழுங்குறது. சாப்பாட்டுக்கு நீ சாப்பாடு உட்காரும்போது அந்த நெய்யை முழுங்கிட்டு உடனே சாப்பாடு சாப்பிடணும். அதை சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சாப்பிடும்போது இந்த நெய்யை முழுங்கினதும் கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர், அப்படின்னா டீயோ காப்பியோ பாலோ ஏதோ ஒன்று குடித்தா போதும். அது உள்ளே போய் உடனே ஜீரணமாயிரும். ஒரு நாளைக்கு 2 வேளை மணிக்கு குறைஞ்சது 15 நாள், அதிகபட்சம் 40 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். அப்படி தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு இப்போ நம்ம மாதிரி சொன்னோம்ல, வயிறை வந்து நல்லா பலப்படுத்தும், நுண்கிருமிகளை போக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நாள்பட்ட தோல் வியாதி, தழும்பு, மங்கு, மரு இப்படி இருந்தாலும் போகும். உடம்பை வந்து கொஞ்சம் அதாவது பொற்சாயில கொடுக்கும். உடம்புல இருக்க எல்லா நோயும் போயிடுச்சு அப்படின்னா உடம்பு வந்து கொஞ்சம் இளமைத்தன்மையோட நல்ல வலுவோட பலத்தோட இருக்கும்.
ஏன்னா நேயர்களே, அவர் வாயவே நான் பார்த்துட்டு இருந்தேன். காரணம் என்னன்னாக்கா அவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கும் இந்த கடுக்காய் நெய் வேணுமா? கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனாக்கா ஐயா சொன்ன மாதிரி செஞ்சு பயன்படுத்துங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா இதுக்கு மேலே பிரச்சனை இருந்தாலையும் இந்த கடுக்காய் ஒன்று போதும் மிடுக்காய் வாழ்றதுக்கு. அதனால வாங்கி பயன்படுத்துங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க.